இன்றைய இளைஞர்களுக்கு இஸ்லாத்தின் தேவை என்று உங்களுக்கு மத்தியிலே பேசியிருக்கின்றோம். காரணம் உங்களுக்கு தெரியும், இன்றைய தருணத்தில் உலகம் முழுவதும் இளைஞர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய சாதனைகள், அவர்களுடைய மோசமான பலகீனமான விஷயங்கள், தீமையிலே இன்று மிக ஆழமாக ஊறி போய் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை நாம் இன்று உலகம் முழுவதும் பார்க்கிறோம். இன்னொரு புறத்திலே இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களுக்கு எதிராக வீசக்கூடிய இஸ்லாமோபோபியா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு இன்று மிக அதிகமாக இருக்கக்கூடிய நிலைகளை நாம் பார்க்கிறோம். அந்த இஸ்லாமிய வெறுப்பை அணைப்பதற்கு கண்டிப்பாக இன்றைய தருணத்திலே ஒவ்வொரு முஸ்லிம் இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு வகையான பங்களிப்புகள் உண்டு. அந்த பங்களிப்புகளை அவ்வப்பொழுது நம் மஹல்லாவிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, நம் வீடுகளிலே இருக்கக்கூடிய நம்முடைய மகன்களுக்கு, இளைஞர்களுக்கு அவ்வப்பொழுது இஸ்லாம் வளர்ந்த விதத்திலே இளைஞர்களுடைய பங்களிப்பு எந்த மாதிரியாக இருந்தது என்கின்ற செய்திகளை அவ்வப்பொழுது கொஞ்சம் நினைவுபடுத்தி காட்டக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களாகிய மஹல்லாவுடைய பெரியோர்களாகிய நம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஏனென்று கேட்டால், இளைஞர் பருவம் என்பதே இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய மிக அழகான பருவம். ஒரு குழந்தையாக இருக்கின்ற சமயத்திலே அவனுக்கு விளையாட மட்டும்தான் தெரியும், விளையாட்டு மட்டுமே அவனுடைய உலகமாக தெரியும். முதிய வயதை அடைந்து விட்டால் இனி நம்மால் எதுவும் முடியாது, உடல்கள் தளர்ந்து போய்விட்டது, ஏதோ வாழ்கின்ற வரை வாழ்வோம், எப்போது அல்லாஹ் நம்மை அழைக்கின்றானோ அப்போது சென்று விடுவோம் என்கின்ற, எப்பொழுது நாம் மரணிப்போம் என்கின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து விடுவோம். ஆனால் இளைய பருவம் இருக்கு பாருங்க, அந்த பருவத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு அருளான பருவமாக எல்லா வகையான உடற் செயல்பாட்டிலிருந்து உள்ள செயல்பாடு வரைக்கும் திருதிருவென்று துருதுருவென்று சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய, கை கால் வாய் உடல் மொழி எல்லாமே மிக வேகமாக இயங்கக்கூடிய, ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய, நம்ம பேச்சு கேட்காமையே தன்னுடைய உடல்கள் இயங்கும், நம்முடைய பேச்சு கேட்கவே செய்யாது. ஒரு கட்டத்திலே நம்முடைய மூளையைத்தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். இதை செய்யாதே, அதை பண்ணாதே, இதை எடுக்காதே, இதை பார்க்காதே என்று நம்முடைய மூளை நம்முடைய உடல் செயல்பாட்டினுடைய வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கான ஒரு சரியான பருவம் தான் இந்த இளைய பருவம். இந்த இளைய பருவத்தை முன்னிறுத்தி தான் இஸ்லாம் இவ்வளவு காலமாக, இந்த 1400 வருட காலமாக ஒவ்வொரு தருணங்களிலும் தான் எங்கெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறதோ, எங்கெல்லாம் தன்னுடைய நிலையை இருப்புப்படுத்தி இருக்கிறதோ அங்கெல்லாம் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் தான் பெரும் பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள். அந்த பங்களிப்பு தான் இன்றைய தருணத்தில் இன்றைய நம் இளைஞர்களுக்கு தேவையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆரம்பகால மக்காவுடைய பிரச்சார தருணத்திலே தன்னுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கின்ற பொழுது பல்வேறு வகையான ஏச்சு பேச்சுக்களுக்கு ஆளானார்கள். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அன்றைய குறைஷிகள் ஒவ்வொரு மாதிரியான தொந்தரவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். ஒரு தருணத்திலே கொஞ்சம் மனம் வெதும்பிய நிலையில் இருந்தபோது சொன்னார்கள், என்னுடைய முதல் மக்காவுடைய ஆரம்ப காலத்திலே என்னை எதிர்த்தவர்கள் அத்தனை பேரும் முதியவர்கள், என்னை ஆதரித்தவர்கள் இளைஞர்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஆரம்ப கட்டத்திலே தன்னுடைய செய்தியை அந்த மக்காவுடைய மக்களுக்கு சொல்லப்பட்ட தருணத்தில் முதல் எதிர்ப்பு அன்று வாழ்ந்த அந்த சமூகத்தினுடைய பெரியவர்களிடமிருந்து தான் வந்தது. அந்த எதிர்ப்பு என்றால் சாதாரணமான எதிர்ப்புகள் அல்ல. எப்படியாவது இவருடைய ஒட்டுமொத்த இந்த இஸ்லாமிய பரப்புரைக்கு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்கின்ற வகையில வந்த எதிர்ப்பு குரல்கள் இது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சையும் அவருடைய பழக்க வழக்கங்களையும் பார்த்து இளைஞர்கள் அன்று ஈர்க்கப்பட்டார்கள். இளைஞர்கள் முழு ஆதரவு அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அன்று மட்டும் ஒரு அர்க்கம் பின் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்காமல் போயிருந்தால் தன்னுடைய பணிகளை அந்த மக்கா மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரத்திற்காக எடுத்து செல்கின்ற சமயத்திலே தன்னுடைய வீடுதான் அன்று அலுவலகமாக இருந்தது. அர்க்கம் பின் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய சிறு வயது பையனுடைய வீடுதான் அன்றைக்கு அலுவலகம். இஸ்லாத்தினுடைய கேந்திரம் அதுதான், முதல் அலுவலகம் அதுதான். அங்கே இருந்துதான் இந்த சமூகத்துக்கு மத்தியிலே அடுத்து என்ன செய்யலாம், என்ன பேசலாங்கிற மாதிரியான திட்டம் ஒதுக்கக்கூடிய அலுவலகமாக தன்னுடைய இல்லத்தை கொடுத்து உதவிய முதல் நபராக நாம் அர்க்கம் பின் அர்க்கம் பார்க்கலாம். முதல் கட்டத்திலேயே அந்த இளைஞர்களுடைய சப்போர்ட். இன்னொரு முறை டாக்டர் யூசுப் அல் கர்லாவி ஒரு முறை சொன்னார்கள், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மிக சிறந்த மகத்தான இஸ்லாமிய பேரறிஞர். அவர் ஒரு முறை சொன்னார், எதிரிகளால் இஸ்லாமிய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை விட முஸ்லிம் இளைஞர்களுடைய மூளை ஆக்கிரமிக்கப்படுவது மிக ஆபத்தானது என்று சொன்னார். பார்க்கிறோம், இன்று உலகம் முழுவதும் இஸ்லாமிய வளங்கள், இஸ்லாமிய நிலங்கள், இஸ்லாமிய அடையாளங்கள் அனைத்தும் எதிரிகளால் தொடர்ந்து குறிவைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மட்டுமல்ல, அது சூறையாடப்பட்டு களவாடி கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை நாம் உலகம் முழுவதும் பார்க்கிறோம். எல்லா ஏகாதிபத்திய சக்திகளாலும் இஸ்லாமிய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. ஆனால் அது பிரச்சனை இல்லை என்று சொல்கிறார். அது எப்ப வேணாலும் நம்ம மீட்டுக்க முடியும். இன்று நம் கையில் இல்லாமல் இருக்கலாம், நாளை அது நம் கைக்கு கிடைக்க செய்ய முடியும். ஆனால் சமுதாயத்தினுடைய ஆக்கமாக முதுகெலும்பாக இருக்கக்கூடிய முஸ்லிம் இளைஞர்களுடைய மூளை ஆக்கிரமிக்கப்படுமையானால் இந்த ஒரு தீமையான பழக்க வழக்கங்களுக்கு முஸ்லிம் இளைஞருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சென்று விடுமேயானால் நிச்சயமாக அதிலே இருந்து என்ன செய்ய முடியாது, நாம் மீட்டெடுக்க முடியாது என்று ஒரு முறை டாக்டர் யூசுப் கலாமி அவர்கள் சொன்னார். இன்னொரு முறை சிரியாவுடைய மிகச்சிறந்த இஸ்லாமிய அறிஞர் முஸ்தபா சிஃபாய் அவர்கள் ஒரு முறை சொன்னார், காபாவே இடிக்கப்பட்டாலும் முஸ்லிம்கள் 3 நாட்களுக்கு மேல் அனுஷ்டிக்க மாட்டார்கள். ஆனால் இன்று முஸ்லிம் சமுதாயத்திலே பிரச்சனைகள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த தீயை அணைக்க வேண்டிய ஒரு வாளி தண்ணீரையேனும் எடுத்து ஊற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிம் இளைஞர்களுக்கும் இருக்கிறது என்று சொன்னார். இந்த ஒவ்வொரு வரிகளுக்குள்ளேயே நீங்கள் புரிந்து கொள்ளலாம், இன்று இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய போக்கும் அவர்களுடைய நிலைமைகளும் இன்று எந்த மாதிரியான ஒரு இக்கட்டான கால சூழ்நிலைகளை வாழ்கிறோம் என்பதை குறித்து நீங்கள் மிக இலகுவாக இதனை புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு இஸ்லாம் முஸ்லிம் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கொடுக்கிறது. இளைஞர்களுடைய தேவை என்றென்றும் இந்த இஸ்லாமிய உம்மத்திற்கு, இஸ்லாமிய வளர்ச்சிக்கு அது இருந்து கொண்டே இருக்கிறது, அது இருக்கவும் வேண்டும். அதே மாதிரியான தருணத்தில் தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்தியாவும் பாருங்கள், நம்முடைய சூழ்நிலைகள் இன்று எப்படியாக இருக்கிறது. இங்கு தொடர்ந்து முஸ்லிம் இஸ்லாத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்கள், அதற்கு எதிராக அரசின் தரப்பில் இருந்தே மக்கள் தரப்பிலிருந்தே தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சில நடவடிக்கைகள், இவையெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது? இந்த மாதிரியான தருணத்தில் கூட முஸ்லிம்களுடைய அடுத்தடுத்த நம்முடைய வாழ்வியல் பிரச்சனையே இங்கு கேள்விக்குறியாகும் போது, நம்முடைய இருப்பியல் பிரச்சனைகளே அடுத்து இங்கே கேள்விக்குறியாகும் பொழுது, நம்முடைய குடியுரிமையெல்லாம் சமர்ப்பித்தால் தான் நீ ஒரு இந்திய முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சூழ்நிலைகள் கைவிட்டு போகும் பொழுது என்ன செய்ய போகின்றோம்? இன்றும் இதே மாதிரியாக அமைதியாகவே இருந்து தினமும் காலையும் மாலையும் வரும் என்று அதற்குள்ளேயே வாழ்வோம் என்கின்ற நிலையில் இருக்க போறோமா? கொஞ்சமாவது இதனை தடுத்து நிறுத்துகின்ற வழியிலே நீதியை நிலைநாட்டுகின்ற வகையில் இருக்கின்ற தீமையை அகற்றி அங்கே நன்மையை நிலைநாட்டுவதற்கு நாம் என்ன செய்ய போகின்றோம்? நம் சமூகத்தினுடைய இளைஞர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? யோசித்து பார்க்க வேண்டும். நிலைமை மோசமாக இருக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள் தீ போல் எரிந்து கொண்டிருக்கிறது. தினம் ஒரு பிரச்சனை. நீங்கள் தினமும் காலையில் தூங்கி எழுந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்திய முஸ்லிம்களுக்கு.